அனைவருக்கும் வணக்கம். நம்ம tamil stock market யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நான் உங்கள் இளவரசன் பேசுகிறேன் tamil stock market சேனல்லேருந்து. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நான் வந்து அடிக்கடி சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, ஜெரோதாவில் வந்து நீங்கள் வந்து டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிங்க அப்படின்னு வந்து அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன். அதுக்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமானது, நம்ம ஜெரோதாவில் ஒரே ஒரு டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் அதன் மூலயமா நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்க முடியும். அதுவும் வந்து டைரக்ட் மியூச்சுவல் ஃபண்டை வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்க முடியும். ஜெரோதாவில் நம்ம டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி எப்படி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஜெரோதாவில் டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண பிறகு நீங்கள் வந்து கூகுள் வந்து Zerodha Coin வந்து டைப் பண்ணிக்கோங்க. Zerodha Coin வந்து கிளிக் பண்ணுங்கள். Zerodha Coin டைப் பண்ணால் இது மாதிரி வரும், காயின் டாட் ஜெரோதா டாட் காம்னு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா காயின் பை ஜெரோதான்னு இருக்குது. ஸோ இது காயின்ங்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஜஸ்ட்டு வந்து இப்போ ஜெரோதா கைட் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி வந்து இந்த mutual fund நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக இவங்க அந்த பிளாட்ஃபார்முக்கான பேர் வந்து காயின் வச்சுருக்காங்க, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ காயின் பை ஜெரோதான்னு இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ இந்த லிங்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து H T T P S coin dot Zerodha dot com அப்படிங்கிற இந்த இணையதள இந்த வெப்சைட்டுக்கு தான் நீங்கள் வந்து வருவீங்க. ஸோ இந்த வெப்சைட்டோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் வந்து இந்த வெப்சைட் மூலிமா வந்து நீங்கள் வந்து ஆல்ரெடி டீமேட் அக்கௌண்ட் ஜெரோதா நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா இந்த வெப்சைட் லிங்க் மூலிமா வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா காயின் ஜெரோதான்னு இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா லாஜின்னு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர் ஆல் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு இருக்கும். ஸோ இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து என்னென்ன ஸ்கீம் இருக்குது அப்படின்னு தெரியாதவங்களுக்கு தான் இந்த எக்ஸ்ப்ளோர் ஆல் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ஆயிரம் மியூச்சுவல் ஃபண்டுக்கு மேலே வந்து லிஸ்டட் இருக்குது. இதில் நீங்கள் அது வந்து பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆதித்யா பிர்லா சன்லைஃப், இப்போ தான் P N B Paribas mutual fund, Sundaram P N B Paribas. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய mutual fund நிறுவனங்கள்லாம் நமக்கு இருக்குது. Canara mutual fund, D H F L mutual fund list out, இதெல்லாம் என்னென்ன mutual fund. இதில் ஜெரோதாவில் என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் mutual fund தான், ரெகுலர் mutual fund கிடையாது. ஸோ இந்த டேரக்ட் மியூச்சுவல் ஃபண்டா என்ன, ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்டா என்னன்னு சொல்லிட்டு நான் வரக்கூடிய நாட்களில் வந்து அந்த வீடியோவை போடுறேன். mutual fund பற்றி நிறைய பேர் தெரியாமல் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கும் நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ தான் இதில் டிஎஸ்பி mutual fund இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா Edelweiss S L mutual fund, Franklin mutual funds, H D F C mutual fund. So இது மாதிரி பார்த்தீங்கன்னா இது அந்த பேஜ் ஃபுல்லாகவே mutual fund லிஸ்ட் அவுட் தான் இருக்கும். எத்தனை மியூச்சுவல் ஆயிரம் மியூச்சுவல் ஃபண்டுக்கு மேலே அவங்க வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து ஏதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்டை நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். நான் வரக்கூடிய நாட்களில் மியூச்சுவல் ஃபண்ட்லாம் நம்ம வந்து என்னென்ன ஸ்கீம் எடுத்து நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் வீடியோஸ் போடுறேன். ஸோ நம்ம இப்போ வந்து ஜஸ்ட் எப்படி பை பண்ணுறது மியூச்சுவல் ஃபண்டில் அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம் ஜெரோதா மூலயமா. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா லாகின் இருக்குது பாருங்கள். இந்த லாகின் பேஜை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ கிளிக் பண்ண பிறகு பாருங்கள், நீங்கள் வந்து ஆல்ரெடி ஜெரோதா யூஸராக இருந்தால் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஆல்ரெடி ஜெரோதா கைட்டில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து வரும் உங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லாகின் வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உங்களுடைய பின்னை கொடுத்துருங்க. கொடுத்து கண்டினியூ கொடுங்க. ஸோ இப்போ கண்டினியூ கொடுத்த பிறகு பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும் பாருங்கள், ஆல்ரெடி இங்கே லாகின் பேஜ் இருந்துச்சா. இப்போ பாருங்கள் டேஷ்போர்டு அண்டு நம்ம உங்களுடைய நேமும் உங்களுடைய ஜெரோதாவுடைய அக்கௌண்ட் டிமேட் அக்கௌண்ட்டுடைய ஒரு ஐடி கொடுத்துருப்பாங்கல்ல உங்களுக்கு, அந்த ஐடி இருக்குது பாருங்கள். இங்கே நீங்கள் வந்து இந்த டேஷ்போர்டை கிளிக் பண்ணால் இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த டேஷ்போர்டை கிளிக் பண்ண பிறகு இங்கே பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எஸ்ஐபி அண்டு கண்டிஷனல்னு இருக்கும். இங்கே ஜிசெக்ஸு ஆர்டர் ஹிஸ்டரி. ஸோ இதெல்லாம் லிஸ்ட் இருக்கும். நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால நம்ம இதில் எதுவுமே நமக்கு காட்டல. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஈக்விட்டி பேலன்ஸுங்கிற அமௌண்ட் இருக்குது பாருங்கள். இது எப்படி இந்த அமௌண்ட் இங்கே வந்துச்சு அப்படின்னா, நம்ம வந்து ஈக்விட்டியில் நம்ம ட்ரேடிங் பண்ணுறோம்ல, அப்போ வந்து நம்ம எந்த எந்த அமௌண்ட் வந்து நம்ம வந்து ஃபண்டு ஃபண்டு வந்து ஆட் பண்ணுறோமோ அந்த ஃபண்டு வந்து இங்கேயும் ஷோ ஆகும். அப்படி இல்லாட்டி இந்த டெபாசிட் மணின்னு இருக்குது பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். நமக்கு வந்து உங்களுக்கு அமௌண்ட்டு நீங்கள் வந்து இதில் மூலியமாக நீங்கள் வந்து பை பண்ணலாம். இப்போ நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணால் திருப்பி நம்ம வந்து ஃபண்டை வந்து அது மூலியமாக நம்ம வந்து ஃபண்டை ஆட் பண்ணிக்க முடியும் நம்ம பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஜெரோதாவுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டை வந்து நான் வந்து பை பண்ண போகிறேன். இப்போ உங்களுக்காக நான் இப்போ வந்து Aditya Birla Sun Life Frontline, இங்கே பாருங்கள், Aditya Birla Sun Life Frontline equity fund இருக்குது பாருங்கள், டேரக்ட் பிளானு பை பண்ண போகிறேன். இப்போ கிளிக் பண்ணுறேன். ஸோ இப்போ கிளிக் பண்ண பிறகு பாருங்களேன், Aditya Birla Sun Life Frontline equity fund direct plan க்ரோத்துன்னு இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சார்ட் இருக்குது. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வந்து எப்படிலாம் எவ்வளோலாம் மூவ் மூவ் ஆகிருக்கு, அதோடைய என்ஏவி ப்ரைஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து இங்கே இருக்குது. இப்போ தான் எஸ்ஐபியில் வந்து நம்ம வந்து ஃபைவ் தௌசண்ட் போட்டோம்னா நமக்கு ஃபைவ் இயர்ஸில் வந்து எவ்வளோ வந்து ரிட்டர்ன் கிடைக்கும். இதில் வந்து ரெகுலரில் நம்ம பண்ணோம்னா, ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணோம்னா one point nine seven percentage வந்து நமக்கு வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து அதிகமாக இருக்கும், செலவு வந்து அதிகமாக இருக்கும். பட் டேரெக்டாக நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து செலவு அதிகமாக இருக்காது. ஸோ நமக்கு லாபமும் பார்த்திங்கன்னா இவ்வளோ கிடைக்கும், four point five six lakhs. இதுவே நீங்கள் வந்து டே ரெகுலரில் பண்ணிங்கன்னா four point four six lakhs வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு கால்குலேட்டும் இதில் வந்து இருக்குது. லம்சம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரே டைமில் வந்து மொத்தமாக பணத்தை போடுறது. இப்போ ஒரு லட்ச ரூபா நம்ம கையில் இருக்குன்னா ஒரு லட்ச ரூபாயும் ஒரே டைமில் போட்டுட்டு அதுக்கப்புறம் மா அது எவ்வளோ தூரம் ஏறினாலும் சரி ஏறினாலும் சரி நம்ம அதை வந்து வெயிட் பண்ணி ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து லாபத்தை வெளியெடுக்கிறது தான் வந்து லம்சம்ங்கிறது. ஆனால் எஸ்ஐபிங்கிறது என்னென்னா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படிம்பாங்க. என்ன அப்படின்னா மாதம் மாதம் வந்து ஒரு தொகையை வந்து இப்போ ஒரு நூறுரூவா, இரநூறுவா, ஐநூறுரூவா, ஆயிரம் இது மாதிரி எவ்வளோ தொகை இருக்கோ நம்மள்ட்ட மாதம் மாதம் அல்லது வாரம் வாரம் இது மாதிரி வந்து ஸ்கீமில் நம்ம போட்டு ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் போட்டுகிட்டே வரோம். அதுலேருந்து வர லாபத்தை நம்ம வந்து அதுக்கப்புறம் எடுக்கிறது தான் வந்து இந்த எஸ்ஐபின்னு அர்த்தம். ஸோ நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து எஸ்ஐபியை நான் காட்டுறேன். ஏன்னா வந்து நிறைய பேர் லம்சமாக ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போட மாட்டாங்க. So maximum ninety nine percentage பற்றி எஸ்ஐபி தான் யூஸ் பண்ணுவாங்க. எஸ்ஐபியில் தான் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஸோ அதனால் நான் எஸ்ஐபிலே வந்து நான் வந்து இப்போ பண்ண போகிறேன். ஸோ இப்போ இங்கே டேரக்ட் எஸ்ஐபி வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண பிறகு இங்கே பாருங்களேன், இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் மினிமம் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூபா உங்கள்கிட்ட இருந்தாவே இந்த மியூச்சுவல் ஃபண்டை நீங்கள் வந்து பை பண்ண முடியும். இல்லை ஃப்ரீக்வன்சி பாருங்கள், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் வீக்லியும் பண்ணிக்கலாம். வீக்லி நீங்கள் வீ வீக்லி வீக்லி நூறுரூவா போடலாம், அல்லது பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைனா மந்த்லி மந்த்லி ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணலாம். அப்படி இல்லைனா குவார்ட்டர்லி மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் வந்து எக்ஸாம்பிள் மந்த்லி நம்ம கிளிக் பண்ண பாருங்களேன். மந்த்லி நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது எத்தனாவது டேட்லேருந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்குது. எவரி ஒவ்வொரு மாதமும் அஞ்சாந்தேதி பண்ண போகிறீங்களா, ஒவ்வொரு மாதம் பத்தாந்தேதி பண்ண போகிறோமா, ஒரு மாதம் பதினஞ்சாந்தேதி பண்ண பண்ண போகிறோமா, ஒவ்வொரு மாதமும் இருபதாந்தேதி பண்ண போகிறோம்னு கேட்குது. நான் ஜஸ்ட்டு வந்து எவரி டுவெண்ட்டி இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாந்தேதி இருக்கிறதால நான் வந்து ஜஸ்ட்டு டுவெண்ட்டி கிளிக் பண்ணிக்கிறேன். இருபதாந்தேதி கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இந்த அமௌண்ட் நம்ம வந்து மல்டிபிள் பண்ணுறதுனா பாருங்கள், கீழே வந்து inst instalment minimum of hundred in multiple of one. So இது மாதிரி இப்போ நூறுரூவா இருந்தால் இரநூறுவா, முந்நூறுரூவா, நானூறுவா இந்த மாதிரி வந்து மல்டிபிள் நம்ம வந்து பண்ணிக்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா டோட்டல் இன்ஸ்டால்மெண்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ டோட்டல் இன்ஸ்டால்மெண்ட்னா இங்கே பாருங்கள், இந்த இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு பன்னெண்டு மாதம்னா ஒன் இயருக்கு வேணுமா அப்படின்னா இது வந்து பன்னெண்டு பன்னெண்டு வந்து மந்த்லி குறிக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்டிருக்கிறதால பன்னெண்டு மாதத்துக்கு நம்ம அதை வந்து பண்ணிக்கலாம். இப்போ இருபத்தி நாலு மாதம்னா ரெண்டு வருஷத்துக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்டார்ட் எஸ்ஐபி கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக பை ஆயிரும். இங்கே பார்த்தீங்கன்னா டோட்டல் இன்ஸ்டால்மெண்ட்ஸ் வந்து இங்கே அன்டில் கேன்சல்டு அப்படின்னு இருக்கு பாருங்களேன். இதாவது அன்டில் கேன்சல்டு அப்படின்னா நம்ம வந்து எத்தனை வருஷம் வேணாலும் வச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையில்லைன்னு சொல்லிட்டு நம்ம நம்மளே அதை கேன்சல் பண்ணால் தான் கேன்சல் ஆகும். அதுதான் வந்து அன் அன்டில் கேன்சல்டு அப்படிங்கிறது நான் வந்து டிக் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தா அந்த weekly, fifteen days, monthly, quarterly இதை பற்றிய டீட்டெயில்ஸும் இதில் வந்து இருக்குது. நான் வந்து ஜஸ்ட்டு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்கேன். ஒவ்வொரு மாதம் இருபதாம் தேதி வந்து பணம் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொடுத்துட்டு கீழே ஸ்டார்ட் எஸ்ஐபிங்கிறத கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து கன்ஃபார்ம் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்துருங்க.
இப்போ பாருங்கள், ஆர்டர் பிளேஸ்டு சக்ஸஸ்ஃபுல்னு இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து டேஷ்போர்டில் செக் பண்ணலாம். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி வந்து எல்லாமே பிளாங்காக இருந்துச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், Aditya Birla Sun Life Frontline equity fund direct plan அப்படின்னு இருக்குது பாருங்கள். இப்போ ரேட் ஹண்ட்ரடு, டைப் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு. இப்போ ஸ்டேட்டஸ் பார்த்தா இங்கே ஆக்டிவ்னு ஒன்று வரும் செக்ஷனு. ஸோ இப்போ ஆக்டிவ் வந்து காட்டலை. ஏன் அப்படின்னா நம்ம வந்து இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் நாளையிலேருந்து, அதாவது இருபதாம் தேதி இருபது இருபதாம் தேதியிலேருந்து நம்ம வந்து ஆக்டிவ் ஆகிற மாதிரி நம்ம வந்து அந்த இதை போட்டிருக்கோம். ஸோ அதனால் இருபதாம் நாளையிலேருந்து தான் இது வந்து ஆக்டிவ் ஆகும். சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம வந்து இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பிறகு நம்ம வந்து ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ் கழிச்சு நமக்கு தேவையில்னா கூட இந்த இடத்த பார்த்தீங்கன்னா டிலெட் எக்ஸிட்னு ஒரு பட்டன் இருக்கு, டிலெட்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வெளியே வந்துருங்க. உங்கள் அமௌண்ட் வந்து உங்கள் ஜெரோதா டிமேட் அக்கௌண்ட்டுக்கே அது வந்து வந்துடும். ஸோ ஜெரோதாவில் என்ன பாசிட்டிவ் பாயிண்ட் அப்படின்னா, ஜெரோதா டிமேட் அக்கௌண்ட்டில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெரோதாவில் நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டும் நீங்கள் வந்து எல்லாமே ரெகுலர் mutual fund கிடையாது, எல்லாமே டேரக்ட் mutual fund தான். அந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கரன்சி மார்க்கெட், கரன்சி ட்ரேடிங்கும் நம்ம வந்து பண்ண முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கமாடிட்டி மார்க்கெட்டுக்கான ட்ரேடிங்கும் நம்ம வந்து இந்த ஜெரோதாவுடைய ஒரே ஒரு அக்கௌண்ட்டை வச்சு நம்ம எல்லாமே ட்ரேடிங் பண்ண முடியும். இவ்வளோ பாசிட்டிவான விஷயங்கள் இந்த ஜெரோதா அக்கௌண்ட்டில் வந்து நமக்கு வந்து இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால வந்து டெய்லி நம்ம வந்து அதை வந்து எப்படி வாட்ச் பண்ணுறது அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் Zerodha Coin வந்து மொபைல் ஆப்பும் இருக்குது, ஜெரோதாவே விட்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ளே ப்ளே ஸ்டோர்லேயும் இந்த ஆப் இருக்குது. நீங்கள் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா, அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஜெரோதா கொடுக்குற அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் என்னென்ன இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அதை எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் மொபைல் மூலியமாகவும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், மொபைல் மூலியமாகவும் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஸ்கீமும் இதுவும் இருக்குது, ஆப்பும் இருக்குது இதுக்கு. ஸோ Zerodha Coin நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் போய் செக் பண்ணி பாருங்கள், அதில் கிடைக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஸ்டோர்லையும் கிடைக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கூகுளில் இருக்க ப்ளே ஸ்டோர்லையும் கிடைக்கும். இதில் ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட், நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இங்கே நம்ம எந்த mutual fund வந்து பை பண்ணாலும் இது எல்லாமே டேரக்ட் mutual fund தான் நமக்கு வந்து காட்டும். பாருங்களேன், buy from over two thousand commission free direct mutual funds. இப்போ ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்ட்லாம் நீங்கள் போனால் யார் மூலியமாக நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் ஒன்றரை பர்சன்டேஜ் கமிஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது அப்படிலாம் கிடையாது. சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ஜெரோதாவை பொறுத்தளவு. இப்போ பாருங்க, பை ஃப்ரம் இப்போ ஏதாவது நான் ஹெச்டிஎஃப்சி பார்க்குறேன் பாருங்க. இப்போ பாருங்க, நான் வந்து ஹெச்டிஎஃப்சி ஹைப்ரிட் ஈக்விட்டி ஃபண்ட் நம்ம கிளிக் டைப் பண்ணுறோம் பாருங்க, இங்கே வந்துருச்சு பாருங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் எந்த ஃபண்ட் வேணுமோ உங்களுக்கு அந்த ஃபண்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கிடைக்கும். அதோட சார்ட் வந்து இப்போ ஒரு இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக எப்படி இதோட சார்ட் வந்து இது இந்த mutual fund வந்து எப்படி வந்து மூவ் ஆயிருக்கு, ஸ்டாக் ப்ரைஸ் எல்லாமே இதில் வந்து நம்ம வந்து பார்த்துக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று கம்பேர் வித் அதர் ஃபண்ட்ஸ், இன்னொரு ஃபண்டோட நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்க முடியும் இந்த Zerodha Coin மூலியமாக கூட. ஸோ இந்த மாதிரியான நிறைய ஃபெசிலிட்டிலாம் வந்து இதில் இருக்குது. ஸோ லாஸ்ட் ஒன் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு mutual fund எவ்வளோ தூரம் ஏறி இருக்குது, த்ரீ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எத்தனை பர்சன்டேஜ் வந்து ஏறி இருக்குது, ஸோ ஃபைவ் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா எத்தனை பர்சன்ட் ஏறி இருக்குது, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இப்போ எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் தீர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். மியூச்சுவல் ஃபண்டில் ஜெரோதா டிமேட் அக்கௌண்ட் மூலியமாக எப்படி மியூச்சுவல் ஃபண்டை நம்ம இன்வெஸ்ட் பண் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற சந்தேகம் எல்லாத்துக்குமே தீர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இனிமேலுக்கும் வந்து நீங்கள் உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள், எடுத்து சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒவ்வொரு இடத்துல டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ டிமேட் அக்கௌண்ட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைப்பாங்க. ஆனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்து அந்த ப்ரோக்கர்ட்ட இருக்காது. ஸோ அதனால் பார்த்தா திருப்பி எங்கேயாவது ஒரு இடத்த போயிட்டு அவங்க வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் அப்படி இல்லை, ஜெரோதாவில் அப்படி கிடையாது. ஒரே ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் நான் சொன்ன மாதிரி கரன்சி அக்கௌண்ட், கரன்சி ட்ரேடிங் பண்ணிக்கலாம், கமாடிட்டி ட்ரேடிங் பண்ணிக்கலாம், ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணிக்கலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்லையும் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். ஸோ அதனால் இந்த வீடியோ கீழே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜெரோதா டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற லிங்க். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஜெரோதா டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோ நான் சொன்ன விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.